ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு இன்ச் டெலிவரி ரெண்டரை பண்ணிக்கிறேங்க. ஆனால் ஓகேவா?
ஆ ஓகேண்ணா.
இன்னும் போர்ஸ் அதிகமாக வரும், ஓட ஓட அது சரியாக போயிடும். ஓகேங்களா? ரெண்டரை இன்ச்சு பண்ணிக்கிறேங்க. இது என்ன ஊருஞ்சு? இது என்ன ஊர்ண்ணா?
விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் முட்டத்தூர்.
முட்டத்தூரா?
ஆமாங்க.
சரி சரிண்ணா. உங்கள் பேருண்ணா? ரெண்டு பேர் பேர்?
ரஞ்சித் குமார். பிரகாஷ்.
ரஞ்சித் குமாரா? சரி சரி. அண்ணன் தம்பிங்களா நீங்கள் ரெண்டு பேரும்?
அண்ணன் பேர் பிரகாஷ்.
அண்ணா இங்கே எல்லாம் விவசாயம் தானா? இல்லை விவசாயம் தான்.
ஆமாம், விவசாயம் தான்.
ஓகேங்களா?
ஓகேண்ணா, ஓகேண்ணா, சந்தோஷம்.
உங்களுக்கு சந்தோஷமா? Okay okay. Friends பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது வாட்ஸு லூம் பேனலு மூணு பேனல் போட்டுனுக்குது. ஓகேங்களா? போட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேனல் வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துல தான் தண்ணி போட்டுன்னுக்குறேங்க. இங்கே பாருங்கள், கொஞ்சம் உப்பு தண்ணி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த பக்கம்லாம் இப்போ உப்பு தண்ணி இல்லை, இந்த பக்கம் மட்டும் அந்த கோடு பேடு வருதுங்களே இல்லை, இது சுண்ணாம்பு கல்லுன்னுவாங்க. அந்த சுண்ணாம்பு கல்லும்போது சூரிய இது வந்து பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணி தான் கொஞ்சம் அதிகமாக வரும். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப ஒரு ஏக்கரை வச்சுன்னுக்குறாங்க. அங்கே பாருங்கள் கீரைலாம் போட்டுனுக்குறாங்க. ஓகேங்களா? லூம் பேனல் மூணு பேனல் போட்டுனுக்குது. Hello friends, J M Tamil solar டெக்கோடு இருந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம். ஓகேங்களா? இங்கேருந்து செஞ்சிலேருந்து ஒரு பதினெட்டு இருபது கிலோமீட்ரு சென்ட்ரல் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னு வச்சுக்கோங்க. மூணு பேனல் ஐநூற்றம்பது மூணு பேனல் போட்டுனுக்குது லூமில். ஓகேங்களா? சூப்பராக ஒர்க் ஆகுது. மூணு இன்ச் டெலிவரி ரெண்டரை இன்ச் பண்ணி இது ஒரு முப்பது அடி வேலை செய்யும். அதே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது அடி வேலை செய்யணும். மூணு இன்ச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பேனல் போட்டு யூடிஎல் ஒரு ஆறு பேனல் போட்டு யூஸ் பண்ணலாம். சூப்பராக ஒர்க் ஆகும். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி போட்டுனுக்கிறேன்னு பார்க்கலாம். ஃபுல்லாக காங்கிரீட் போட்டாச்சு. விவசாய நிலத்தில் தான் போட்டு கொடுத்துனுக்குது. இங்கெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரை வச்சுருக்கிற அப்படியே கீரை இதெல்லாம். ஓகேங்களா? நூற்றி ஒம்பது ஆன் ஆஃப் சுவிட்ச் வச்சுன்னு கொடுத்துருக்குது.